ஜெபம் பண்ணுவோம். மகா பரிசுத்தமுள்ள பரமபிதாவே ஸ்தோத்திரம். அப்பாதாவே ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. இம்மட்டுமாக நீர் எல்லையடியாளோடு கூட இருந்ததற்காக, பாதுகாத்ததற்காக, வழிநடத்தினதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. இந்த நாளின் எங்கள் பிதாவே கடந்து போனதான ஒவ்வொரு வேளைகள், நேரங்கள், நிமிஷங்கள் எல்லாவற்றிலும் எல்லையடியாளோடு கூட இருந்து பாதுகாத்து எங்கள் பிதாவே இந்த இரவு வேலை காண கிருபை செய்ததற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. இந்த வேளையிலும் கூட எங்கள் பிதாவே உம்முடைய ஆசீர்வாதங்கள் நன்மை- நன்மைகளை குறித்ததான எதிர்பார்ப்போடு வாஞ்சையோடு உம்முடைய திருசன்னிதானத்திலே கடந்து வந்து உம்மை நோக்கி காத்திருந்து விண்ணப்பம் பண்ணும்படியாக இந்த வேலையை கட்டளையிட்டதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா தாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. உம்முடைய நன்மைகள் ஆசீர்வாதங்களை குறித்ததான எதிர்பார்ப்புகளோடு வாஞ்சைகளோடு விருப்பங்களோடு எங்கள் பிதாவை கடந்து வந்ததான உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் தேவர் தாமே சந்திக்கும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக்கிறோம் தாவே. எங்கள் நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா தாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. என்னென்ன வாஞ்சைகள் விருப்பங்களோடு கடந்து வந்தார்களோ எங்கள் பிதாவே அதற்கு அதிகமான நன்மைகள் ஆசீர்வாதங்கள் விடுதலைகளோடு ஒவ்வொருவரும் திரும்பச் செல்லத்தக்கதாக நெருக்கிருபை செய்யும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக்கிறோம் தாவே. நீர் ஒவ்வொருவரையும் எங்கள் பிதாவை உம்மோடு சேர்த்துக்கொள்ள விரும்பி எங்கள் பிதாவே தேவரீர் தாமே இந்த உலகத்திலே வந்து பாடுபட்டு ஜீவனை கொடுத்து உம்முடைய இரத்தத்தை முழுதுமாக சிந்தி எங்கள் பிதாவை ஏற்படுத்தி இருக்கிறதான விலையேற பெற்றதான ஆசீர்வாதங்கள் நன்மைகளுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. ஒவ்வொருவரும் அவ்விதமான விடுதலைகளை ஆசீர்வாதங்களை அடைந்து கொண்டு உம்மிடத்திலே ஸ்திரப்பட்டதான அனுபவத்தோடு காணப்பட்டு முடிவு பரியந்தம் நிலைநிற்கிறவர்களாக காணப்பட்டு எங்கள் பிதாவே உம்முடைய நாளிலே உம்மோடு கூட சேர்த்து கொள்ளப்பட ஏற்றதான அனுபவத்தை ஒவ்வொருவரும் அடைந்து கொள்ளத்தக்கதாக நெருக்கிருபை செய்யும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக்கிறோம் தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா தாவே உம்மை ஸ்தோத்திரிக்கும் தா. இந்த வேளையிலும் கூட உற்சாகத்தோடு ஒரு மனதோடு உம்மை பாடவும் எங்கள் பிதாவை உம்மை நோக்கி உற்சாகத்தோடு வேண்டுதல் பண்ணி விண்ணப்பம் பண்ணி எங்கள் பிதாவை சோர்வற்றதான அனுபவத்தோடு விண்ணப்பம் பண்ணி வேண்டுதல் பண்ணி உம்மிடத்திலிருந்து வருகிறதான ஆசீர்வாதங்கள் நன்மைகள் ஒவ்வொன்றையும் சொந்தமாக்கிக் கொள்ளத்தக்கதாக நீர்தாமே கிருபை செய்யும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்ளும் தாவே. உற்சாகமான ஆவியை கட்டளையிட்டு பாதுகாக்கும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்ளும் தாவே. எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா தாவே உம்மை ஸ்தோத்திரிக்கும் தாவே. சத்ருவானவன் கிரியை செய்து எவ்விதத்தில் நஷ்டப்படுத்த நஷ்டப்படுத்தாதபடிக்கு எங்கள் பிதாவே தேவரீர் தாமே சுற்றிலாம் கிருமதலும் கோட்டையுமாயிருந்து பாதுகாக்க முடியாமல் நோக்கி வேண்டிக் கொள்ளும் தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா தாவே உம்மை ஸ்தோத்திரிக்கும் தாவே. சாட்சிகள் ஒவ்வொருவருடைய பாடுகள் பிரயாசங்களை நினைவு கூர்ந்து கிரியை செய்யும்படியாக நோக்கி வேண்டிக் கொள்ளும் தாவே. இந்த நாட்களிலும் பாடுபட்டு பிரயாசப்படுகிறதான அப்பா அவர்களுடைய வேண்டுதல் விண்ணப்பங்கள் தியாக ஜீவங்கள் எல்லாவற்றையும் நினைவு கூர்ந்து கிரியை செய்யும்படியாக நோக்கி வேண்டிக் கொள்ளும் தாவே. ஆராதனையின் மீதியான ஒவ்வொரு பாங்களையும் தேவர் தாமே பொறுப்பேற்று நடத்தியெல்லாம் கிருபைக்குள் மறைத்தெல்லாம் கிருபையாயிரம் இரக்கமாயிரம் அன்பாயிருந்த இவர் மீட்பர் நாமத்தில் ஜெபங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். அல்லேலியா ஸ்தோத்திரம். அல்லேலியா ஸ்தோத்திரம். யாவரும் ஆண்டவரை துதிப்போம். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். இயேசுவே உம்மை துதிக்கிறோம். பிதாவே உம்மை துதிக்கிறோம். அல்லேலியா ஸ்தோத்திரம். ஒன்று கொரிந்தியர் ஒன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசிக்கிறேன். கொரிந்தியருக்கு எழுதின நிருபம் ஒன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசிக்கிறேன்.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாளிலே நீங்கள் குற்றம் சாட்ட குற்றம் சாட்டப்படாதவர்களாய் இருக்கும்படி முடிவு பரியந்தம் அவர் உங்களை ஸ்திரப்படுத்துவார். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாளிலே நீங்கள் குற்றம் சாட்டப்படாதவர்களாய் இருக்கும்படி முடிவு பரியந்தம் அவர் உங்களை ஸ்திரப்படுத்துவார். கர்த்தர் ஸ்தோத்திரம். நாம் இங்கே வாசிக்க கேட்டதான வசன பாகத்திலே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாளிலே நீங்கள் குற்றம் சாட்டப்படாதவர்களாய் இருக்கும்படி முடிவு பரியந்தம் அவர் உங்களை ஸ்திரப்படுத்துவார் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய பரிசுத்தவான்களை சேர்க்க இந்த உலகத்திலே அவர் திரும்பவும் வரப்போகிறவராக காணப்படுகிறார். அந்த நாளிலே தமக்கு பிரியமாக இந்த உலகத்திலே ஜீவித்து பாவத்துக்கு நீங்கினதான அனுபவத்தோடு பரிசுத்தமான ஒரு அனுபவத்தோடு இந்த உலகத்திலே காணப்பட்டதான நாட்களிலே தேவனை தேடி தேவனிடத்திலிருந்து வருகிறதான விடுதலைகளை சொந்தமாக்கி கொண்டதான ஜனங்களை அவர் என்ன செய்கிறவராக காணப்படுகிறார்? தம்மோடு கூட ஆளுகை செய்கிறதான பாக்கியத்தை கொடுத்து தம்மோடு கூட சேர்த்து கொள்கிறவராக அவர் காணப்படுகிறார். அதற்கு எப்படிப்பட்டவர்களாக இந்த உலகத்திலே காணப்பட வேண்டியது அவசியமானதாக காணப்படுகிறது? ஆவிலே ஆரம்பம் என்னதான நாம் முடிவு பரியந்தம் அதிலே நிலைத்திருக்கிறதான அனுபவத்தோடு காணப்பட வேண்டியது அவசியமானதாக காணப்படுகிறது. அநேகர் எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறார்கள்? ஆரம்பத்திலே அப்படிப்பட்டதான ஆவிக்கேற்றதான ஆரம்பமுடையவர்களாக காணப்படுகிறார்கள். அதன் பிறகு பார்க்கும்போது மாம்சத்திலே முடிவடைகிறதான நிலைமைக்கு நேராக கடந்து போகிறவர்களாக காணப்படுகிறார்கள். அது எப்படி உண்டாகிறதாக காணப்படுகிறது? தங்களுக்குள்ளே ஸ்திரப்படுத்தப்பட்டதான ஒரு நிலைமை இல்லாமல் காணப்படுகிறதுனாலே தான், ஸ்திரமான ஒரு அனுபவம் இல்லாமல் காணப்படுகிறதுனாலே தான் எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறார்கள்? கொஞ்ச நாட்கள் அதிலே நிலைத்திருக்கிறவர்களாக காணப்படுகிறார்கள். அதன் பிறகு பார்க்கும்போது அந்த போர்வையிலே மாத்திரம் காணப்படுகிறவர்களாக இருக்கிறார்களே தவிர ஆவிக்குரிய ஆவிக்கேற்றதான அனுபவங்கள் அற்றதான அனுபவத்தோடு காணப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். இங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய பரிசுத்தவான்களை சேர்த்து கொள்ள வரப்போகிறதான அந்த நாளிலே அவருடைய பார்வையிலே குற்றமற்றதான நிலைமையிலே அவரோடு சேர்த்து கொள்ளப்பட ஏற்றதான அனுபவத்தோடு காணப்படும்படியாக அவர் உங்களை ஸ்திரப்படுத்துவார் என்பதாக சொல்லப்படுகிறது. முடிவு பரியந்தம் அவர் உங்களை ஸ்திரப்படுத்துவார் என்பதாக சொல்லப்படுகிறது. முடிவு பரியந்தம் நிலைநிற்பவனே ரட்சிக்கப்படுவான் என்பதாக சொல்லப்படுகிறது. யார் அவரோடு கூட சேர்த்து கொள்ளப்படுகிறவர்களாக காணப்படுகிறார்கள்? முடிவு பரியந்தம் அவரோடு கூட அவருக்கு அவர்களே நிலைத்திருக்கிறதான ஒரு அனுபவத்தோடு காணப்படுகிறவர்களே சேர்த்து கொள்ளப்படுகிறவர்களாக காணப்படுகிறார்கள். இந்த உலகத்திலே ஆவிக்குரிய ஜீவியம் செய்யும் போது அதிலே அநேகமான கஷ்டங்கள் பிரயாசங்கள் காணப்படுகிறது. தங்களுடைய விசுவாசத்திற்கு சோதனைகள் வருகிறது, மற்றவர்களாலே கஷ்டங்கள் பிரயாசங்கள் வருகிறது. இப்படிப்பட்டதான அநேகமான நிலைமைகள் காணப்படுகிறது. அப்படிப்பட்டதான நிலைமைகள் எல்லாம் நிலை நின்று முடிவு பரியந்தம் நிலை நிற்கிறவர்கள் மாத்திரம்தான் எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறார்கள்? அவரோடு கூட சேர்த்து கொள்ளப்படுகிறவர்களாக காணப்படுகிறார்கள். மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி நான்காவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தை வாசிக்கும் போது அங்கே என்ன சொல்லப்படுகிறது? முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான், மீட்கப்படுவான், விடுவிக்கப்படுவான் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது.
அப்படியாக முடிவு பரியந்தம் அவருக்குள்ளே ஆரம்பம் பண்ணினவர்கள் முடிவு பரியந்தம் நிலைத்திருந்தால் மாத்திரமே அவரோடு கூட சேர்த்து கொள்ளப்படுகிறவர்களாக காணப்படுகிறார்கள். அதற்கு என்ன தேவையாக காணப்படுகிறது? தாங்கள் நிலைநிற்க வேண்டுமானால் ஸ்திரப்பட்டதான ஒரு அனுபவம் காணப்பட வேண்டியது அவசியமானதாக காணப்படுகிறது. இங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? முடிவு பரியந்தம் அவர் உங்களை ஸ்திரப்படுத்துவார் என்பதாக சொல்லப்படுகிறது. அவர் ஸ்திரப்படுத்துகிறவராக காணப்படுகிறார். முடிவு பரியந்தம் ஸ்திரப்படுத்துகிறவராக காணப்படுகிறார். நாம் எப்படிப்பட்டவர்களாக காணப்பட வேண்டும்? அவருடைய சுவிசேஷத்தின்படி தங்களை காத்துக்கொள்கிறவர்களாக காணப்பட வேண்டும். தங்களுக்குள்ளே என்னென்ன சாவுக்கு ஏதுவானவைகள் காணப்படுகிறது என்பதை கண்டுபிடித்து விண்ணப்பம் பண்ணி அதிலிருந்து விடுதலை பெறுகிறதான அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். அதற்கு விழிப்புள்ளதான ஒரு அனுபவம் காணப்பட வேண்டியது அவசியமானதாக காணப்படுகிறது. வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தை வாசிக்கும் போது அங்கே என்ன சொல்லப்படுகிறது? விழித்து கொண்டு சாவுக்கு ஏதுவானவைகள் என்னென்ன காணப்படுகிறதோ அதிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. சாவுக்கு ஏதுவானவைகள் நம்மிடத்திலே காணப்படுகிறதா என்பதை நாம் சோதித்து கண்டுபிடிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். எந்த ஒரு மனுஷனும் எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறார்கள்? தாங்கள் ஆரம்பத்திலே அதிக அதிகமாக ஜெபம் பண்ணுகிறவர்களாக காணப்படுகிறார்கள். தங்களை காத்துக்கொள்கிறதான அனுபவத்தோடு காணப்படுகிறார்கள். கொஞ்ச நாட்கள் போக போக அதிலே சோறு ஜெபத்திலே சோர்ந்து போகிறவர்களாக காணப்படுகிறார்கள். ஜெபத்திலே நம்பிக்கையற்றதான அனுபவத்தோடு காணப்படுகிறார்கள். அது எப்படி அப்படிப்பட்டதான ஒரு நிலைமை உண்டாகிறதாக காணப்படுகிறது? தாங்கள் ஸ்திரமற்றதான ஒரு நிலைமையிலே காணப்படுகிறதுனாலே, அப்படி காணப்படுகிறதுனாலே அந்த ஜெபத்திலே நம்பிக்கை இல்லாதவர்களாக காணப்படுகிறார். தங்களுக்குள்ளே காணப்படுகிறதான சாவுக்கு ஏதுவான அந்த காரியங்கள் கிரியை செய்து அவர்களை மரணத்துக்கு ஏற்றதான வழியிலே நடத்துகிறது என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வசனத்தை வாசியுங்கள்.
நீ விழித்துக்கொண்டு சாகிறதுக்கு ஏதுவானவைகளை ஸ்திரப்படுத்தி
நீ விழித்து கொண்டு சாவுக்கு ஏது சாவுக்கு ஏதுவாய் இருக்கிறவைகளை ஸ்திரப்படுத்து,
உன் கிரியைகள் தேவனுக்கு முன் நிறைவுள்ளதாக நான் காணவில்லை.
நிறைவுள்ளதாக காணப்பட வேண்டும். கிரியைகள் எப்படிப்பட்டதாக காணப்பட வேண்டும்? தேவனுக்கு முன்பாக நிறைவுள்ளதாக காணப்பட வேண்டும். அநேக சாவுக்கு ஏதுவான என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? நீ விழித்து கொண்டு சாவுக்கு ஏதுவா இருக்கிறவைகளை ஸ்திரப்படுத்து என்பதாக சொல்லப்படுகிறது. அநேகமான சாவுக்கு ஏதுவான காரியங்கள் நம்மிடத்திலே காணப்படுகிறது. மரணத்துக்கு ஏற்றதான காரியங்கள், நம்மை மரணத்துக்கு நேராக கொண்டு போகிறதான காரியங்கள் என்னென்ன காணப்படுகிறது என்பதை நாம் கண்டுபிடிக்க வேண்டியது அவசியமானதாக காணப்படுகிறது. அவைகள் எப்படிப்பட்டதாக காணப்படுகிறது? நமக்குள்ளாக ஒட்டி கொண்டு இருக்கிறதாக காணப்படுகிறது. பரிசுத்தவான்களாக தேவனுடைய ஜனங்களாக ரட்சிக்கப்பட்டவர்களாக மாறுகிறார்கள். ஆனால் கொஞ்ச நாட்கள் போகும்போது எப்படிப்பட்டவர்களாக அதிலே குன்றுதல் ஆன அனுபவத்தோடு மாறி போகிறவர்களாக காணப்படுகிறது. அது எப்படியாக உண்டாகிறதாக காணப்படுகிறது? தங்களுக்குள்ளே காணப்படுகிறதான அந்த சாவுக்கு ஏதுவான காரியங்கள் தாங்கள் ஜெபத்திலே குறைவுபடும் போது, ஜெப ஜீவியத்திலே குறைவுபடும் போது அந்த காரியங்கள் எல்லாம் கிரியை செய்கிறதாக காணப்படுகிறது. ஒரு மனுஷனுக்குள்ளே காணப்படுகிறதான காரியங்களை கிரியை செய்து அவர்களை வீழ்த்துகிறது என்பதாக, அதே கிரியை செய்து அவர்களை வீழ்ச்சிக்கேற்றதான பாதையிலே வழிநடத்துகிறது என்பதாக யாக்கோபு நிரு நிருபத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது.
சோதிக்கப்படுகிற எவனும் தான் தேவனாலே சோதிக்கப்பட படுகிறேன் என்று சொல்லக்கூடாது என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் பொல்லாங்கினாலே சோதிக்கிறவர் அல்ல, அவர்களுக்குள்ளே காணப்படுகிறதான பொல்லாங்கான காரியங்களே அவர்களை சோதனைக்குள்ளாக நடத்துகிறது என்பதாக சொல்லப்படுகிறது. யாக்கோபு எழுதின நிருபம் ஒன்றாவது அதிகாரம் பதினான்கு பதினைந்தாவது வசனங்களை வாசிக்கும் போது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, அவனவன் தன் தன் சுய இச்சையினாலே இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படியாக அவர்கள் அவரவருக்கு உள்ளாகவும் காணப்படுகிறதான கேடுகள் மூலமாக தான் அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறார்கள், சோதிக்கப்படுகிறதான அனுபவத்தோடு காணப்படுகிறார்கள். இதற்கு நீங்களாக வேண்டுமானால் நாம் எப்படிப்பட்டவர்களாக காணப்பட வேண்டும்? நம்முடைய ஜெப ஜீவியத்திலே நாம் எப்படிப்பட்டவர்களாக நம்மை கண்டுபிடித்து விழிப்புள்ளதான அனுபவத்தோடு நம்மை கண்டுபிடித்து விண்ணப்பம் பண்ணுகிறதான அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். சாவுக்கு ஏதுவானவைகள், கிரியைகள், செய்கைகள் என்னென்ன காணப்படுகிறது, எது தன்னை மரணத்துக்கு நேராக வழிநடத்தும், எது தன்னை மரணத்திலே கொண்டு நிறுத்தும் என்பதை நாம் முன்னதாகவே சோதித்து அறிகிறவர்களாக காணப்பட வேண்டும். அறிந்து அதிலிருந்து விடுதலை பெறும்படியாக விண்ணப்பம் பண்ணுகிறதான அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். அப்பொழுது தேவன் எப்படிப்பட்டவராக காணப்படுகிறார்? நம்மை ஸ்திரப்படுத்துகிறவராக காணப்படுகிறார். அதற்கு என்ன தேவையானதாக காணப்படுகிறது? சுவிசேஷத்தின் மீது நம்பிக்கை உள்ளதான ஒரு அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். அந்த நம்பிக்கை அற்றதான நிலைமையிலே காணப்படுகிறதுனாலே தான் என்ன செய்கிறவர்களாக காணப்படுகிறார்கள்? சுவிசேஷத்தை கேட்கிறார்கள், அதன்படியான அனுபவம் அற்றவர்களாக காணப்படுகிறார்கள். அதன்படியாக தாங்கள் விண்ணப்பம் பண்ணி அதை அடைந்து கொள்ள வேண்டும் என்றதான நிலைமை இல்லாமல் காணப்படுகிறதுனாலே தான் தாங்கள் குன்றுதலான அனுபவத்தோடு காணப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். கொலோசெயருக்கு எழுதின நிருபம் ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்தை வாசியுங்கள். கொலோசெயருக்கு எழுதின நிருபம் ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்தை வாசியுங்கள். கர்த்தராகிய JESUS CHRIST பாடுபட்டு ஜீவனை கொடுத்து எந்த ஒரு குற்றமும் மற்றவர்களாக அவரோடு கூட ஒப்புரவாகிறதான ஒரு அனுபவத்தை அவர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். அது எப்படி நமக்கு கிடைக்கிறதாக காணப்படுகிறது? அந்த சுவிசேஷத்தினால் உண்டாகும் நம்பிக்கையை விட்டு அசையாமல் ஸ்திர ஸ்திரமாயும் உறுதியாயும் விசுவாசத்திலே நிலை நிலைத்திருப்பீர்களானால் அப்படியாகும் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எப்படிப்பட்டதான ஒரு அனுபவத்தோடு காணப்பட வேண்டும்? சுவிசேஷத்தினால் உண்டாகும் நம்பிக்கையை விட்டு அசையாமலும் ஸ்திரமாயும் உறுதியாயும் விசுவாசத்திலே நிலை நிலைத்திருக்கிறதான ஒரு அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். எப்படிப்பட்டதான அனுபவத்தோடு காணப்பட்டால் அவரோடு கூட ஒப்புரவான ஒரு அனுபவத்தை அடைய முடிகிறது. அவருடைய சுவிசேஷத்தின்படியாக தங்களை காத்துக்கொள்கிறதான அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். சுவிசேஷத்தின்படியாக அது என்ன அறிவிக்கிறது, தங்களுடைய ஜீவிதத்திலே அதிலே என்னென்ன குறைவுகள் காணப்படுகிறது, அதன்படியாக தான் என்னென்ன மாற்றிக்கொள்ள வேண்டும், என்னென்ன தன்னிடத்திலே இன்னும் குறைவுகளாக காணப்படுகிறது என்பதை நாம் கண்டுபிடித்து அதன்படியாக தங்களுடைய ஜீவித அனுபவங்களை மாற்றிக்கொள்கிறதான அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். அதிலே உறுதியான அனுபவத்தோடு விசுவாசத்தின்படி தங்களை காத்துக்கொள்கிறதான அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். அநேகர் எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறார்கள்? இப்படிப்பட்டதான தாங்கள் உறுதியும் நம்பிக்கையும் அந்த சுவிசேஷத்தின் மீது இல்லாமையினாலே தாங்கள் கேட்கிறார்கள், அதன்படி செய்ய மனமற்றவர்களாக காணப்படுகிறார்கள். தங்களுக்குள்ளே இன்னும் இருக்கிறதான அந்த பொல்லாத கிரியைகளை விட்டு நீங்காததான அனுபவத்தோடு காணப்படுகிறார்கள். அது எப்படிப்பட்டதாக காணப்படுகிறது? கொஞ்சம் நாட்கள் கழியும் போது தங்கள் ஜெப ஜீவியத்திலே குறைவுபடும் போது அந்த காரியங்கள் எல்லாம் கிரியை செய்து தங்களை மரணத்துக்கு நேராக, அதெல்லாம் சாவுக்கேற்றதான காரியங்களாக காணப்படுகிறது. அவை மரணத்துக்கு நேராக அந்த மனுஷனை வழி நடத்துகிறதாக காணப்படுகிறது. அதன் பிறகு பார்க்கும்போது எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறார்கள்? கொஞ்ச நாட்கள் கழியும் போது மரணத்திலே நிலை கொண்டதான ஒரு அனுபவத்தோடு மாறி போகிறார்கள். போர்வையிலே மாத்திரம் ஆவிக்குரியவர்களாக காணப்படுகிறார்கள். மற்றபடியாக பார்க்கும்போது அவர்கள் மரித்ததான ஒரு நிலைமையிலே காணப்படுகிறார்கள். கிரியை செய்ய முடியாது, தேவனுக்கென்று கிரியை செய்ய முடியாததான ஒரு அனுபவத்தோடு காணப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். அப்படிப்பட்டதான ஒரு நிலைமை நீங்க வேண்டுமானால், நாம் முடிவு பரியந்த தேவனிலே நிலைத்திருக்க வேண்டுமானால் அவராலே ஸ்திரப்பட்டதான ஒரு அனுபவம் நமக்கு தேவையானதாக காணப்படுகிறது. அதற்கு என்ன செய்கிறவர்களாக காணப்பட வேண்டும்? தங்களிடத்திலே காணப்படுகிறதான அந்த சாவுக்கு ஏதுவான காரியங்கள் என்னென்ன காணப்படுகிறது என்பதை கண்டுபிடித்து அறிக்கை பண்ணி விண்ணப்பம் பண்ணி அதிலிருந்து விடுதலை பெறுகிறதான ஒரு அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். சுவிசேஷத்தின்படி தங்களை காத்துக்கொள்கிறதான ஒரு அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். சுவிசேஷ வார்த்தைகள் என்ன அறிவிக்கிறது, அதன்படி என்னுடைய ஜீவிய அனுபவங்கள் காணப்படுகிறதா என்பதை நாம் சோதித்து கண்டுபிடித்து அதன்படியாக தங்களுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்கிறதான அனுபவத்தோடு காணப்படும் காணப்பட வேண்டும். அப்படி காணப்படும் போது தேவனிலே நிலைத்திருக்கிறதான ஒரு அனுபவத்தோடு, ஸ்திரப்பட்டதான ஒரு அனுபவத்தோடு காணப்பட முடிகிறது. அதனாலே முடிவு பரியந்தம் நாம் அவரோடு நிலை நின்று அவரோடு கூட ஆளுகை செய்கிறதான அந்த பாக்கியத்துக்கு, அவரோடு கூட சேர்த்து கொள்ளுகிறதான பாக்கிய சேர்க்கப்படுகிறதான பாக்கியத்திற்கு நாம் தகுதியுள்ளவர்களாக காணப்பட முடிகிறது. அப்படி காணப்பட்டால் மாத்திரமே அவர் வரும்போது அவரோடு கூட நாம் சேர்த்து கொள்ளப்பட முடிகிறது. ஆகவே ஒவ்வொருவரும் கேட்டதான சுவிசேஷத்தை விசுவாசியுங்கள். தங்களுக்குள்ளே என்னென்ன கேடுகள் காணப்படுகிறது என்பதை கண்டுபிடித்து, இன்னும் தான் மரணத்துக்கு ஏற்றதான நிலைமையிலே என்னென்ன கேடுகள் தன்னிடத்திலே காணப்படுகிறது என்பதை கண்டுபிடித்து ஒவ்வொருவரும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மீது நம்பிக்கையும் விசுவாசமுடையவர்களாக அதிலிருந்து எல்லாவற்றிலிருந்தும் தேவன் விடுதலை தருவார் என்றதான விசுவாசத்தோடு அவரை நோக்கி கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே நம்ம அனைவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம் நமக்காக மாத்திரமல்லாமல் சபைக்காக, சபையில காணப்படுறதான கடன்கள் கஷ்டங்கள் மாறும்படியாக, நம்முடைய அப்பா அவர்களுக்காக இன்னும் ஜெபம் பண்ண வேண்டியதான ஒவ்வொரு காரியங்களுக்காகவும் நினைவு கூர்ந்து ஜெபம் பண்ணுங்கள். கர்த்தர் தாமே நம்ம அனைவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம் பண்ணுவோம். மகா பரிசுத்தமுள்ள பரமபிதாவே ஸ்தோத்திரம். அப்பாதாவே ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. மட்டுமாக நீர் இளையடியாளோடு கூட இருந்ததற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. இந்த காத்திருப்பாதரனின் ஆரம்ப பாகம் முதல் இந்த முடிவு பாகம் வரைக்கும் நீர் கூட இருந்ததற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. எங்கள் பிதாவே, இளையடியார்கள் ஒவ்வொருவரும் எங்கள் பிதாவை உம்மை நோக்கி வேண்டுதல் பண்ணத்தக்கதாக, விண்ணப்பம் பண்ணத்தக்கதாக நீர் கிருபை செய்ததற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. எங்கள் நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பாதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. ஒவ்வொருவரும் என்னென்ன எங்கள் பிதாவே வாஞ்சைகள் விருப்பங்களோடு என்னென்ன ஆசீர்வாதங்களுக்காக உம்மை நோக்கி கேட்டார்களோ, கூப்பிட்டார்களோ, வேண்டுதல் பண்ணார்களோ, ஒவ்வொருவருடைய வேண்டுதலுக்கும் விண்ணப்பத்துக்கும் அதிகமான ஆசீர்வாதங்கள் நன்மைகளை தேவரீர் தாமே பரலோகத்திலிருந்து இலவசமாக தானமாக கட்டளையிட்டு பாதுகாக்க முடியாமல் வேண்டிக் கொள்ளும் தாவே. எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா தாவே எம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. ஒவ்வொருவரும் நிலை நிலைத்திருக்கத்தக்கதாக தேவரீர் தாமே கிருபை செய்யும்படியாக வேண்டிக் கொள்ளும் தாவே. முல்லை முடிவு பரியந்தம் நிலை நிற்கிறவர்களே ரட்சிக்கப்படுவார்கள் என்று சொல்லப்பட்டதான நம்முடைய வார்த்தைகளுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். எங்கள் பிதாவே ஏழைகள் ஒவ்வொருவரும் எங்கள் பிதா முடிவு பரியந்தம் உம்மிலே நிலை நின்று ஜீவிக்கத்தக்கதாக தேவரீர் தாமே கிருபை செய்யும்படியாக வேண்டிக் கொள்ளும் தாவே. எங்கள் நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா தாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. நீர் வரும்போது எங்கள் பிதாவை குற்றமற்றதான அனுபவத்தோடு எங்கள் பிதாவை ஏழையடியார்கள் காணப்படத்தக்கதாக தேவரீர் தாமே கிருபை செய்யும்படியாக வேண்டிக் கொள்ளும் தாவே. எங்கள் நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா தாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. என்னென்ன மரணத்துக்கேற்றதான கேடான எங்கள் பிதாவை கிரியைகள் செய்கைகள் எங்கள் பிதாவே காணப்படுகிறதோ எங்கள் பிதா ஒவ்வொரு கேடுகளுக்கும் நீங்களாக்கி தேவரீர் தாமே ஒவ்வொருவரையும் விடுவித்து பாதுகாக்க முடியாமல் வேண்டிக் கொள்ளும் தாவே. தங்கள் தங்கள் ஜீவியத்தில் காணப்படுகிறதான எங்கள் பிதாவே சகலவிதமான கேடான நிலைமைகளையும் ஒவ்வொருவரும் விழிப்புள்ளதான அனுபவத்தோடு கண்டுபிடிக்கத்தக்கதாகவும் அதிலிருந்து எங்கள் பிதாவை விடுதலை பெறத்தக்கதாகவும் நேர் கிருபை செய்ய முடியாமல் வேண்டிக் கொள்ளும் தாவே. சுவிசேஷத்தின் வார்த்தைகளின்படியே எங்கள் பிதா ஒவ்வொருவரும் விசுவாசித்து எங்கள் பிதாவே அதன்படியே தங்களை காத்துக்கொள்கிறதான அனுபவத்தோடு ஒவ்வொருவரும் மாறத்தக்கதாக காணப்படத்தக்கதாக நீர் கிருபை செய்ய முடியாமல் வேண்டிக் கொள்ளும் தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா தாவே ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் வரும்போது நீர் கூட இருந்தவருக்கு அம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். திரும்ப போகிறதான பிரயாணத்திலும் தேவரீர் தாமே ஒவ்வொருவரையும் பாதுகாத்து சுகபத்திரமாக தங்கள் தங்கள் வீடுகளிலே சென்று சேர கிருபை செய்ய முடியாமல் வேண்டிக் கொள்ளும் தாவே. அதன் பிறகு உம்முடைய தெய்வ பிரசன்னமும் பாதுகாவலும் ஒத்தாசையும் உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவர் மத்தியிலும் காணப்பட தேவரீர் தாமே கிருபை செய்ய முடியாமல் வேண்டிக் கொள்ளும் தாவே. இலவு குறித்தான சகல ஆசீர்வாதங்களை நிறைத்து பாதுகாக்க முடியாமல் வேண்டிக் கொள்ளும் தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா தாவே ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. வருகிறதான அதிகாலை சந்தோஷம் மனமகிழ்ச்சியோடு கண்டு கலிகூற கிருபை செய்ய முடியாமல் வேண்டிக் கொள்ளும் தாவே. உலகத்தை கண்ணோக்க முடியாமல் வேண்டிக் கொள்ளும் தாவே. உலகத்தில் காணப்படுகிறதான ஜனங்களை கண்ணோக்க முடியாமல் வேண்டிக் கொள்ளும் தாவே. சகல விதமான யுத்தங்கள் கலவரங்கள் எல்லாவற்றிலும் ஜனங்கள் எங்கள் விடுவிக்கப்பட்ட சமாதானத்தை கண்டடைய கிருபை செய்ய முடியாமல் வேண்டிக் கொள்ளும் தாவே. மெய்தேவனாகிய உம்மை அறிந்து கொண்டு எங்கள் ஒவ்வொருவரும் உம்முடையவர்களாக மாற கிருபை செய்ய முடியாமல் வேண்டிக் கொள்ளும் தாவே. நீர் பாடுபட்டு ஆயத்தம் பண்ணி இருக்கிறதா நம்முடைய விடுதலைகளை ஆசீர்வாதங்களை எல்லா ஜனங்களும் எங்கள் பிதாவை கண்டுகொள்ளத்தக்கதாக அறிந்து கொள்ளத்தக்கதாக தேவரீர் தாமே கிரியை செய்ய முடியாமல் வேண்டிக் கொள்ளும் தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பாதாவே ஸ்தோத்திரிக்கம் தாவே. சகல காரியத்திலும் தேவர் தாமே கூட இருக்க முடியாமல் வேண்டிக் கொள்ளும் தாவே. அவர்களை பலப்படுத்தி பாதுகாக்க முடியாமல் வேண்டிக் கொள்ளும் தாவே. சபையை கண்ணோக்க முடியாமல் வேண்டிக் கொள்ளும் தாவே. சபையில் காணப்படுதான கடன்கள் கஷ்டங்கள் மாற கிருபை செய்ய முடியாமல் வேண்டிக் கொள்ளும் தாவே. எங்கள் நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பாதாவே ஸ்தோத்திரிக்கம் தாவே. நேரலையின் மூலமாக இந்த ஆராதனையிலே கலந்து கொண்டு காணப்பட்டதான நம்முடைய பிள்ளைகளும் கூட தேவர் தாமே கண்ணோக்கி பார்த்து ஒவ்வொருவரையும் விடுவித்து ஆசீர்வதித்து பாதுகாக்க முடியாமல் வேண்டிக் கொள்ளும் தாவே. சகல காரியத்திலும் தேவர் தாமே கூட இருந்தால் மீதியான நேரங்கள் சமயங்கள் எல்லாவற்றிலும் பாதுகாத்தாலும் குறைகள் குற்றம் தப்புதங்கள் எல்லாவற்றையும் மன்னித்தாலும் கிருபைக்குள் மறைத்தலும் கிருபையார் இரக்கமார் அன்பார் இந்த மீட்பர் நாமத்தில் சிவங்கள் அன்புள்ள பரமபிதாவே ஆமென். கர்த்தராகிய JESUS CHRIST வின் கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் நம்ம நேர் மேல சுமையனத்தோடு கூட இருப்பதாக. ஆமென்.